வணக்கம். இது jaffna tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். இலங்கைக்கான பிரான்ஸ் தூதுவர் உயிரிழப்பு, கொழும்பிலிருந்து மீட்கப்பட்ட சடலம். இலங்கை மற்றும் மாலைதீவுக்கான பிரான்ஸ் தூதுவர் ஈன் பிரான்சுவோ இன்று காலமானார். ராஜகிரியவில் அமைந்திருக்கும் அவரது உத்தியோகபூர்வ இல்லத்தில் வைத்து அவர் காலமானதாக போலீசார் அறிவிக்கின்றனர். திடீர் சுகயீனம் காரணமாக உயிரிழந்திருப்பதாக உள்ளக தகவல் வெளியிடப்பட்டுள்ளன. இருக்கும்போது அவருக்கு வயது 53. 1970ஆம் ஆண்டு பிறந்த யூன் பிரான்சிஸ் 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் இலங்கை மற்றும் மாலைதீவுக்கான பிரான்ஸ் தூதுவராக பணியாற்றியுள்ளார். மாரடைப்பின் காரணமாக இவர் உயிரிழந்திருக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருப்பதுடன் இன்று காலை விடிந்ததும் அவர் தனது அறையை விட்டு வெளியில் வரவில்லை என்றும் அதன் பின்னர் சென்று அறையில் பார்த்த பின்னர் அவர் உயிரிழந்துள்ள விடயம் அவதானிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சடலம் தொடர்பான நீதவான் விசாரணையின் பின்னர் அடுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற இலங்கைக்கான பிரான்ஸ் தூதரகம் விடுத்திருக்கும் தூதரக அறிக்கையின் வாயிலாக அறிய முடிகின்றது. இலங்கை பெண்களின் வங்கிக் கணக்கு தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள விசேட அறிவித்தல் ஒன்று. தெற்காசியாவில் வங்கிக் கணக்கு வைத்திருக்கும் பெண்களின் சராசரியுடன் ஒப்பிடுகையில் இலங்கை பெண்களின் வங்கிக் கணக்கு வைத்திருக்கும் எண்ணிக்கையானது 89% அதிகமாக இருப்பதாகவும் தெற்காசிய நாடுகளில் கணக்கு வைத்திருப்பவர்களில் சராசரி 65 வீதமாகவும் இலங்கை இந்த எண்ணிக்கை 89 வீதமாகவும் இருப்பதாக இலங்கை மத்திய வங்கி அறிவிக்கின்றது. பிராந்தியத்தில் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடும்போது அதிக வருமானம் கொண்ட 15 வயதிற்கும் 24 வயதிற்கும் இடைப்பட்ட இளைஞர்கள் கணக்கு வைத்திருப்பவர்களின் சதவீதம் இலங்கையில் அதிகமாக இருப்பதாகவும் இலங்கை மத்திய வங்கி சுட்டிக்காட்டுகின்றது. நாட்டில் 15 வயதிற்கு மேற்பட்ட மக்கள் தொகையில் 89 வீதமானோர் ஏதேனும் ஒரு வங்கிக் கணக்கை வைத்திருப்பதாகவும் தெற்காசிய நாடுகளில் 68% எண்ணிக்கையை காட்டுகின்றது. குறைந்த நடுத்தர வருமானமுள்ள நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கையின் எண்ணிக்கையானது 62% காணப்படுகின்றது. இதன் அடிப்படையில் வங்கி உட்பட நிதி நிறுவனங்களின் கணக்கு வைத்திருப்பவர்களின் எண்ணிக்கையில் 32% மக்கள் சம்பளம் அல்லது அரசாங்க பணப்பெற முதலில் கணக்கை திறந்துள்ளதாக மத்திய வங்கி சொல்கின்றது. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் தொடர்பில் காலம் கடந்து போட்டு வைக்கப்பட்ட விடயம். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனால் தற்கொலை குண்டுதாரி உருவாகுவதற்கு பிரதான 2 காரணங்கள் இருப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார திசநாயக்கா தெரிவிக்கின்றார். வவுனியாவில் இரட்டை பெரிய குளம் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் மகளிர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஆட்சியாளர்கள் மக்கள் மத்தியில் பாரிய இனவாதத்தை தூண்டி மாபெரும் யுத்தத்தை உருவாக்கினார்கள். அது தானாக உருவான யுத்தம் அல்ல. வடக்கிலும் கிழக்கிலும் தெற்கிலும் அரசியல்வாதிகள் அவர்களின் பதவிக்காக அவர்களினால் மேற்கொள்ளப்பட்ட யுத்தியின் உருவானது யுத்தம்.
தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனால் தற்கொலை குண்டுதாரிகள் உருவாவதற்கு பிரதான 2 காரணங்கள் இருந்ததாகவும், முதலாவது 1981 அபிவிருத்தி சபை தேர்தல். ரணில் விக்ரமசிங்க குழுவினர் யாழ்ப்பாணத்துக்கு சென்று யாழ் நூலகத்தை எரித்தார்கள். தேர்தலுக்கான வாக்குகளை பெறுவதற்காக நூலகத்தை எரித்த சம்பவத்தை நீங்கள் எங்காவது கேள்விப்பட்டது உண்டா? வடக்கில் இருக்கும் தமிழ் மக்கள் வாசிப்பதற்கும் பழக்கத்துடன் மிகவும் நெருக்கமானவர்கள். அந்த மக்கள் யாழ் நூலகத்துக்கு செல்கையில் தெய்வ ஸ்தலங்களுக்கு செல்வை போன்று தமது காலணிகளை வெளியில் விட்டுச் செல்வதை நான் கண்டிருக்கின்றேன். வடக்கு மக்களும் யாழ் நூலகத்துக்கும் இடையில் அவ்வளவு ஒற்றுமை இருக்கின்றது. ஆனால் ரணில் விக்ரமசிங்க குழுவினர் 1981 தேர்தலில் வெற்றிக்காக அந்த நூலகத்தை தீக்கிரையாக்கினார்கள். தெற்கில் இருக்கும் அரசாங்கம் தமது நூலகத்தை தீயிட்டு எரிப்பதனை நினைத்து அந்த மக்கள் வேதனைப்பட்டார்கள். இதனைத் தொடர்ந்து 1983 ஆண்டு முக்கிய சம்பவம் ஒன்று நிகழ்ந்தது. மக்கள் விடுதலை முன்னணியுடன் மக்கள் ஒன்றிணைந்து செயற்படுவதைக் கண்டு GR Jayewardene பயந்து எமது கட்சியின் பயணத்தை ஒழிக்க முடிவு செய்தார். மக்கள் விடுதலை முன்னணியின் வளர்ச்சி GR ஜெயவர்தனவின் அரசியலுக்கு பெருந்தடையாக இருந்தது. அதனால் எம் கட்சியை தடை செய்ய முயற்சித்தார். இதனால் GR Jayewardene Ranil Wickremesinghe இணைந்து முதலாம் இரண்டாம் குறுக்கு தெருவுக்கு தீ வைத்தார்கள். கருப்பு ஜுலியை உருவாக்கினார்கள். அனுராதபுரம் சிற்றம்பலம் மண்டபத்தை இட்டு கொளுத்தினார்கள். முழு நாடும் தீப்பற்றி எரிந்தது. GR ஜெயவர்தனவரின் ரவுடிகளே செய்தார்கள். ஆனால் 83 கலவரத்துக்கு மக்கள் விடுதலை முன்னணியினரே காரணம் என்று எமது கட்சியை தடை செய்தார்கள். இதனால் தெற்கில் தமிழ் மக்களின் சொத்துக்கள் அழிக்கப்படுவதையும் உயிர் காவு கொல்லப்படுவதையும் தெற்கிலிருந்து தமிழ் மக்கள் விரட்டியடிக்கப்படுவதை நினைத்து பிரபாகரனுக்கு வடக்கில் புதிய அரசாங்கம் ஒன்று உருவாக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. ஆகவே தெற்கில் தமது மக்கள் அழிக்கப்படுவதையும் வடக்கில் நூலகத்தை எரித்தமைக்கும் கூறி வடக்கு இளைஞர்களை யுத்தத்துக்காக அழைத்தார். ஆயுதமேந்தி மாபெரும் இயக்கத்தை பிரபாகரன் உருவாக்கினார். இதில் சாதாரண தாய் தந்தைகளின் பிள்ளைகள் உயிர்கள் பறிபோகின. இந்த நாட்டில் சிங்கள கிராமங்கள் அச்சத்துடன் காணப்பட்டன. அவர்களின் பிள்ளைகள் இராணுவத்தில் இணைந்தனர். வவுனியாவை சற்று தள்ளி வாழும் தமிழ் மக்களும் பயத்துடனே வாழ்ந்தார்கள். அவர்கள் பிள்ளைகளும் தமிழீழ விடுதலை புலிகளுடன் இணைந்தார்கள். ஆட்சியாளர்கள் யுத்தம் செய்தார்கள். எமது கிராமங்கள் பாதுகாப்பற்று காணப்பட்டன. மேலுள்ள ஆட்சியாளர்கள் யுத்தத்தை உருவாக்கினார்கள். எமது பிள்ளைகள் யுத்தத்துக்கு சென்றார்கள். ஆகவே எமது நாடு முன்னேற வேண்டுமாக இருந்தால் பிரதான சில காரணங்கள் இருக்கின்றன. அதாவது நமக்கு சண்டையற்ற ஒரு நாடு தேவை, பிரிவினவாதம் இல்லாத ஒரு நாடு தேவை, மீண்டும் யுத்தம் ஏற்படாத நாடாக இது தேவை. சிங்களம், தமிழ், முஸ்லீம் மக்கள் ஒற்றுமையுடன் வாழக்கூடிய ஒரு நாட்டை நாம் உருவாக்க வேண்டாம். எமது பரம்பரை யுத்தம் செய்து கொண்ட பரம்பரை இருக்கக்கூடாது. எமது பிள்ளைகள் யுத்தம் செய்து கொள்ள இடமளிக்க கூடாது என்றும் வேண்டுகோள் வைத்திருக்கின்றார் அனுரகுமார திசநாயக்கா. ஜனாதிபதியை வருகைக்கு கருப்பு கொடி காட்டப்பட்டு எதிர்ப்பு குவிக்கப்பட்டிருக்கும் விசேட போலீசார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வவுனியா வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து காணாமல் ஆக்கப்பட்டவரின் உறவுகளால் கருப்பு கொடி கட்டப்பட்டு எதிர்ப்புகள் வெளியிடப்பட்டன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வவுனியா வைத்தியசாலை மற்றும் மாவட்ட செயலகம் என்பவற்றுக்கு வருகை தந்த நிலையில் மாவட்ட செயலகம் முன்பாக ஒன்று கூடிய வவுனியா மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தை சேர்ந்த தாய்மார் சிலர் ஜனாதிபதியின் வருகைக்கு கருப்பு கொடி காட்டி தமது எதிர்ப்பினை வெளியிட்டனர்.
இதன்போது மேலதிக போலீசார் அதிரடிப்படையினர் குவிக்கப்பட்டு குறித்த தாய்மாரை வீதிக்கு வரவிடாது தடுக்கப்பட்டனர். இதன் பின்னர் மாவட்ட செயலக வாயிலுக்கு செல்ல முற்பட்ட தாய்மாரை போலீசார் வழிமறித்து அங்கிருந்து அவர்களை வெளியேற்றியும் இருக்கின்றனர். இதன் காரணமாக மாவட்ட செயலகம் முன்பாக ஜனாதிபதியின் கூட்டம் முடியும் வரை ஒரு பரபரப்பான சூழல் காணப்பட்டிருந்தது. கேப்பாப்புலவு கிராம காணி பிரச்சினையை தீர்க்க ஜனாதிபதி நடவடிக்கை. கேப்பாப்புலவு கிராமத்தில் காணி பிரச்சினை தீர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முடிவு வெளியிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முல்லைத்தீவு மாவட்டத்தின் வேலை திட்டத்தின் கீழ் காணி உறுதிப்பத்திரம் வழங்கும் நிகழ்வுகள் இடம்பெற்றது. புதுக்குடியிருப்பு மத்திய மகா வித்தியாலயத்துக்கு சென்றபோது ஜனாதிபதி சந்திக்க வேண்டும் என்று கூறி அந்த பகுதியினைச் சேர்ந்த 2 பெண் கல்லூரி முன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் அடிப்படையில் வடக்கு மாகாண ஆளுநர் சார்ல்ஸ் இரு பெண்கள் இருந்த இடத்துக்கு சென்று அவர்களின் பிரச்சனையை வினவ அவர்களின் பிரச்சனையை ஜனாதிபதியிடம் முன்வைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். அதையடுத்து வடமாகாண ஆளுநர் இது குறித்து ஜனாதிபதிக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து ஜனாதிபதி விக்ரமசிங்க போராட்டம் நடைபெற்ற இடத்துக்கு சென்று அவர்களின் பிரச்சனையை கேட்டறிந்தார். காணி பிரச்சினை காரணமாக தாம் உட்பட கேப்பாப்புலவு கிராமத்தில் வசிக்கும் 56 குடும்பங்கள் கடும் அழுத்தங்களுக்கு உள்ளாகியிருப்பதாகவும் எனவே இதற்கு உடனடியாக தீர்வு காண ஏற்பாடு செய்யுமாறும் குறித்த பெண்கள் ஜனாதிபதியிடம் வேண்டுகோள் வைத்தனர். இதற்கு பதிலளித்த ஜனாதிபதி விக்ரமசிங்க இந்த பிரச்சினை விரிவாக கண்டறிந்து அதற்கு தீர்வு காணுமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கியிருக்கின்றார். வடமாகாணத்தில் பெருமளவான காணிகளை விடுவிக்க அரசாங்கம் ஏற்கனவே நடவடிக்கை எடுத்திருப்பதாகவும் எஞ்சியுள்ள காணி பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காண்பது தமது எதிர்பார்ப்பு என்றும் போராட்டத்தில் கலந்து கொண்ட தம்மை சந்தித்து தமது பிரச்சினை கேட்டறிந்து தீர்வு வழங்குவதாக ஜனாதிபதி உறுதியளித்தமைக்கு போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் தமது நன்றிகளை வெளிப்படுத்தியிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. திருடர்களை பாதுகாத்து வரும் இலங்கை அரசியல். நாட்டை வங்குரோத்து ஆக்கிய நாசகர குடும்ப ஆட்சியின் துணையுடன் அடைய முடியாத நாற்காலியில் ஏறி ஒருவர் திருடர்களை பாதுகாத்து வருகின்றார் என்று குற்றம் சுமத்தி இருக்கின்றார் சஜித் பிரேமதாசா. இந்த காலகட்டத்தில் நாட்டை பொறுப்பேற்று நாட்டை சரியான பாதையில் திருப்தியாக செல்வதாக சொல்கின்றார். ஆனால் அவ்வாறு கூறுபவர் நாட்டை நாசமாக்கி வருகின்றனர் என்று கூறும் தொடர்ந்த கருத்து இருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இந்த நாட்டை நாசமாக்கிய ராஜபக்சவுடன் எந்த ஒரு டீலும் இல்லை. ஐக்கிய மக்கள் சக்தியின் புத்திஜீவிகள் ஒன்றியத்தின் ஐக்கிய மக்கள் சக்தியின் சட்டத்தரணிகள் குழாத்தினர் எடுத்த நடவடிக்கையினால் நாட்டை அழித்தது யார் என்பதை இன்றளவில் உயர் நீதிமன்றத்தின் மூலம் வெளிக்கொணர்ந்திருக்கின்றோம். பொய்யான கோப்புகளை கட்டு எடுத்துக்கொண்டு திருடர்களை பிடிப்பதற்கு அதிகாரம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ராஜபக்ச குடும்பத்தை வெல்ல வைக்க நாம் ஒருபோதும் வீடு வீடாக சென்று வாக்கும் கேட்கவில்லை. அமைச்சர்களாகவும் மீன்பிடி அமைச்சர்களாகவும் கலாச்சார அமைச்சர்களாகவும் செயற்பட்ட ராஜபக்சர்கள் கைக்கூலிகளாக நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளியமைக்கு இவர்களும் துணை போனவர்கள். நாட்டு நிலவும் அரசியல் கலாச்சாரத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று அறைகூவல் விடுத்திருக்கின்றார் சஜித் பிரேமதாசா.
அரசியல் நிகழ்வை தேர்தல் பரப்புரை மேடையாக்கியதீர்கள் ரணில் முன்னிலையில் சுமந்திரன். அரசியல் நிகழ்வு இந்த நிகழ்வு மேடை தேர்தல் பிரச்சாரத்துக்கான தளமாகிக் கொள்ளாதீர்கள் என்று தமிழ் கட்சியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தெரிவிக்கின்றார். கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் நிர்மாணிக்கப்பட்ட மகளிர் சுகாதார பேணலுக்கான சிறப்பு நிலையம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் திறந்து வைக்கப்பட்டது. இதே சமயம் பொதுமக்களுக்கான காணி உறுதிப்பத்திரம் வழங்கும் நிகழ்வும் இடம்பெற்றிருந்தது. இரண்டு நிகழ்விலும் ஜனாதிபதி முன்னிலையில் உரையாற்றிய சுமந்திரன், இவை அரசு நிகழ்வுகள், இங்கு பலரது உணர்வுகள், இவற்றை தேர்தல் பிரச்சார மேடையாக்கும் போக்கில் தென்படுவது மனவருத்தத்துக்குரியது. யாழ் போதனா வைத்தியசாலை தேசிய வைத்தியசாலையாக மாற்றும் ஜனாதிபதியின் அறிவிப்பை நாம் வரவேற்கின்றோம் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார் சுமந்திரன். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்டுள்ள பெருந்தோட்ட பகுதிகளுக்கு விசேட விஜயம் மேற்கொண்டிருக்கின்றார் அமைச்சர் ஜீவன் தொண்டமான். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக களத்தில் சந்தித்து கண்காணிப்பு பயணம் மேற்கொண்டிருக்கின்றார் ஜீவன் தொண்டமான். மக்களுடன் கலந்துரையாடி இருப்பதுடன் அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்குமாறும் சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு பணிப்புரை விடுத்திருக்கின்றார். இலங்கை முஸ்லிம்களின் தாய்வழி சிங்கள சமூகத்தை சென்றே சேருகின்றது. இஸ்லாம் சமயம் பல்லின சூழலில் கலந்து வாழ்வதற்கான வழிகாட்டுதல்களை வழங்குகின்றதாகவும் அவர்கள் பல்லின சூழலுக்கு மத்தியில் முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டிச் சென்றுள்ளார்கள் என்றாம், நபி அவர்கள் அதிகமாக யூதர்களுடன் கொடுக்கல் வாங்கல் செய்துள்ளார்கள் என்றாம் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர் மபாஸ் சனூன் அறிவிக்கின்றார். பாலி மற்றும் பௌத்த கற்கைகள் துறையின் பேராசிரியர் ஞானதேரரின் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் பேச்சாளராக கலந்து கொண்டு உரையாற்றியிருக்கின்றார். அல் குர்ஆன் முஸ்லிம் சமய நூல்கள் என்றே அனைவரும் அறிகின்றனர். என்றாலும் அதில் 2/3 பகுதியினர் யூதர்களின் பிரதான போதகரான மோசஸ் பற்றியே சொல்லப்படுகின்றது. நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு ஜீவனை வாழ வைப்பவர், முழு மனித சமுதாயத்தையும் வாழ வைத்தார் போல் போதனை செய்துள்ளனர். இலங்கை முஸ்லிம்கள் தாய்வழி இறுதியில் சிங்கள சமூகத்தை சென்றே சேருகிறது. அந்த வகையில் இலங்கை முஸ்லிம்களும் சிங்களவர்களும் ஒரு தாயின் இரண்டு பிள்ளைகளாக இருக்கிறனர் என்றும் காரணமாகவே கண்டி மன்னன் தலதா போரள பொருட்கள் கொண்டு வருகின்ற கொண்டு செல்கின்ற பொறுப்பை முஸ்லிம்களிடம் ஒப்படைத்திருக்கின்றார். அன்றைய காலத்தில் வாழ்ந்த முஸ்லிம்கள் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கான ஒரு பள்ளிவாசலை அமைப்பதற்கான விகாரை தேவாலய சட்டத்தின் கீழ் ஒரு காணியையும் கண்டியரசன் கொடுத்திருக்கின்றார். அந்த பள்ளிவாசலின் மாதாந்த செலவுகளுக்காக நிதி வழங்குகின்ற கடமை முஸ்லிம்களுக்கு மாத்திரம் இருக்கவில்லை. சிங்கள பிரதானிகளின் அனுமதியுடன் அது முஸ்லிம்களும் சிங்களவர்களுக்கும் என்றதாக அரசு ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அன்று சிங்களவர்களும் முஸ்லிம்களும் சிங்களம் முஸ்லீம் என்ற பேதமில்லாத அளவுக்கு ஒற்றுமையாக வாழ்ந்தார்கள். தற்போதைய சூழ்நிலையில் ஏனைய இனங்களுக்கும் மத்தியில் முஸ்லிம்களை பற்றி உருவாக்கப்பட்டதாக இருக்கின்ற சரித்திரம் 19ஆம் நூற்றாண்டின் பின்னரே தோன்றியது. சர்வதேச ஊடகங்களும் சர்வதேச அரசியலும் இதற்கான பின்புல காரணங்களாக இருக்கின்றன. மத்திய கிழக்கு நாடுகளில் கனிய எண்ணெய் வளம் கண்டு பிடிக்கப்பட்ட பின்னரே முஸ்லிம்கள் தவறாக சித்தரிக்கின்ற கலாச்சாரம் உருவானது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நிகழ்வில் கண்டி பாராளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ரஞ்சித் பண்டார, எல்பிட்டிய ஜும்மா பள்ளிவாசலின் இமாம் ஆகியோர் கலந்து கொண்டிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது.
நடுவானில் ஆட்டம் கண்ட கட்டார் ஏர்வேஸ் விமானம் ஆட்டம் கண்டதில் 12 பேருக்கு காயம். டோகாவில் இருந்து சென்று கொண்டிருந்த கட்டார் ஏர்வேஸ் விமானம் ஆட்டம் கண்டதில் 12 பேர் காயமுற்றிருப்பதாகவும் விமான நிலைய செய்திகள் உறுதிப்படுத்துகின்றன. போயிங் 787 என்ற விமானமே இவ்வாறு திட்டமிட்டபடி பாதுகாப்பாக தரையிறங்கியதாகவும் விமானம் தரையிறங்கியதும் விமான நிலைய காவல்துறை தீயணைப்பு மீட்புத்துறையும் காயப்பட்டவர்களுக்கு உடனடி உதவிகளை வழங்கியுள்ளனர். 6 பயணிகளும் 6 விமான சிப்பந்திகளும் காயம் ஏற்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. விமானம் துருக்கிக்கு மேல் பறந்து கொண்டிருந்த போது இந்த அனர்த்தம் நிகழ்ந்ததாகவும் கிட்டத்தட்ட 20 வினாடிகள் ஆட்டம் கண்டதாகவும் அறிய முடிகிறது. விமானத்தில் உணவு அளிக்கப்பட்ட நேரத்தில் இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கின்ற விடயம் வேதனை அளிக்கின்றது. இதுபோன்றுதான் அண்மையில் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் விமானம் நடுவானில் குலுங்கியதன் காரணமாக ஒரு நபர் உயிரிழந்த 30 நபர்கள் காயமுற்றிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. லண்டன் நகரிலிருந்து சிங்கப்பூர் நோக்கி பயணித்த 211 பயணிகள் 18 ஊழியர்களுடன் சென்று கொண்டிருந்த போயிங் ரக விமானம் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது திடீரென சமநிலை இழந்து குலுங்கியது. மேக கூட்டத்தில் மோதியதனால் ஏற்பட்ட அதிர்ச்சி காரணமாக பயணி ஒருவர் உயிரிழந்திருந்தார். 30 பேர் காயமடைந்தனர். இதனிடையே விமானம் குலுங்கியதனால் பாங்காக்கில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இலங்கைக்கு உறுதியான தமிழ் தேசம் கனேடிய அமைச்சரின் கோரிக்கை. இலங்கையில் ஈழத்தமிழர்களுக்கான உறுதியான தமிழ் தேசத்தினை கட்டியெழுப்ப வேண்டும் என்றும் கனடாவின் முடிக்குரியோர் பூர்வக்குடியினர் உறவுகளுக்கான அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். பிரித்தானியா தமிழர் பேரவையின் பிரித்தானியாவில் நடைபெற்ற விசேட நிகழ்வில் கலந்து கொண்ட கருத்து வெளியிடும் போது ஈழத்தமிழர்கள் மக்கள் தங்களை தாங்களே ஆளுவதற்கான நீதி போராட்டத்தில் பிரித்தானிய தமிழர் பேரவையுடன் தான் இணைந்து பயணிக்க இருப்பதாகவும் ஹரி ஆனந்த சங்கரி விசேட வேண்டுகோளையும் வைத்திருக்கின்றார். இந்தியாவின் இண்டிகோ விமான சேவை நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி பீட்டர் விரைவில் யாழ்ப்பாணத்துக்கு தமது சேவைகள் விரைவுபடுத்த இருப்பதாக அறிவித்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்துக்கான விமான சேவை ஆரம்பிக்க இருப்பதாகவும் இது எமது மற்றுமொரு சர்வதேச இலக்கும் என்றும் நாங்கள் கடந்த ஆண்டு புதிதாக 7 சர்வதேச இடங்களை சேர்த்திருக்கின்றோம். இந்த நிலையில் இண்டிகோ விமான சேவையானது யாழ்ப்பாணத்துக்கும் சென்னைக்கும் இடையில் இடம்பெற இருப்பதாகவும் வருகின்ற ஜூலை மாதமளவில் இந்த சேவைகள் ஆரம்பிக்க இருப்பதாகவும் இந்தியாவின் இண்டிகோ விமான நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி பீட்டர் விடுத்திருக்கும் ஊடக அறிக்கையின் வாயிலாக அறிய முடிகின்றது. நன்றி.